Section 140 sub clause 3 BNS, இந்த சட்ட பிரிவை பற்றி பார்க்க போகிறோம் இன்னைக்கு. அதாவது குற்றங்கள் குறையணும்னா சட்டத்தையும் அதனுடைய தண்டனைகளை பற்றியும் சாமானிய மக்களுக்கும் அனைவருக்குமே தெரியணும். அந்த நோக்கத்துடன் நம்ம தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு விழிப்புணர்வு சங்கம் தொடர்ச்சியாக இலவசமான சட்ட தகவல் விழிப்புணர்வு கொடுத்துட்டு வரோம். அதே போன்று இன்னைக்கு ஒரு சட்டப்பிரிவை பற்றி பார்க்க போகிறோம். 140 உட்பிரிவு 3 BNS. இது என்னன்னா, ஒரு நபரை வந்து தீங்கு விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கடத்தி சென்று வச்சுட்டு அந்த குடும்பத்தாருக்கு பேரம் பேசி அமௌண்ட் கேட்பாங்க. இதை சினிமாவில நம்ம பார்த்துருப்போம். அது போல பேரம் பேசி கடத்தி சென்றால் 140 உட்பிரிவு 3 BNS பிரிவு தான் வழக்கு தாக்கல் செய்வாங்க போலீஸார். இதோடைய தண்டனை பார்த்தீங்கன்னா 7 ஆண்டு சிறை தண்டனை. இது தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்முடைய YouTube channel RA Law Information எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம்.